ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருடம் கூட்டுவேன். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறது நம்முடைய தேவனால் மாத்திரமே சாத்தியமான காரியமாயிருக்கிறது. ஏனென்றால் அண்ட சராசரத்தையும் உண்டாக்கினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். பெருகி வரக்கூடிய வியாதிகள், பெருகி வந்து கொண்டிருக்கிற மரணங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த எசேக்கியா ராஜாவினுடைய பகுதி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு வியாதி ஒன்று உண்டாகிறது. அந்த வியாதியிலே அவர் மரித்து விடுவார், வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி ஒரு தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்லி அனுப்பினது பொழுது எசேக்கியா ஏசாயாவின் கால்களை பிடிக்கவில்லை, தீர்க்கதரிசியினுடைய கால்களை பிடிக்கவில்லை, மாறாக தன்னை படைத்த தேவனுக்கு முன்பாக இதோ அவருடைய கால்களை பிடிக்கிறான். சுவர்புறமாய் திரும்பி அவன் செபிக்கிறதை பார்க்கிறோம். என்ன நடந்தது? கர்த்தர் அந்த தீர்க்கதரிசியோடு பேசி எசேக்கியாவின் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க அவர் உத்தரவாதத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய வியாதியா இருக்கலாம், கல்லீரல் அழுகி போயிருக்கலாம், கிட்னி நாசமாயிருக்கலாம், இதோ நுரையீரல் செயல்படாமல் போயிருக்கலாம். மருத்துவரை அல்ல, மருத்துவரை அல்ல, மருந்துகளை அல்ல, மாறாக கர்த்தரை நோக்கி அமர்ந்திருங்கள். அவரே சுகம் கொடுக்கிறவர். பெரும்பாடுள்ள ஸ்திரீயை போல எல்லாவற்றையும் செலவழித்த பின் கர்த்தரிடத்திலே வராதபடிக்கு வேதத்தில் அழகாக நம் தேவனாகிய கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். அவர் யெகோவா ரஃபா என்று சொல்லி சுகமாக்குகிற வல்லமையுடைய நம்முடைய தேவனிடத்தில் வாருங்கள். பெரிய சுகபலன் ஆரோக்கியம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். அவர் கொடுக்கிற ஆலோசனையை பின்பற்றுங்கள். அவர் சொல்லுகிறார், இதோ அவர் ஏசாயாவிடத்திலே என்ன மருந்து போட வேண்டும் என்று முதற்கொண்டு சொல்லி அனுப்புகிறதை நாம் பார்க்க பார்க்கிறோம் தேவ ஜனமே. எனவே கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் சுகத்திற்காகவும் பலத்திற்காகவும் அமருங்கள், பெரிய காரியங்களை பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மனிதர்களை அல்ல, மருந்துகளை அல்ல, உம்மையே நாங்கள் சார்ந்திருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எங்கள் ஆயுசு நாட்களை நீரே ஒருவரே பெருக பண்ண முடியும் என்று சொல்லி ராஜா, எங்கள் சுகத்திற்காகவும் பலத்திற்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.